கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. என் அன்பின் சொந்தங்களே, இதோ இந்த வேளையிலே நாம் ஆராதித்து தொழுது கொண்டுகிற தேவனுடைய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இந்த வேளையில் உங்களோடு இந்த அடிமை பகிர்ந்து கொள்கிற சுவிசேஷம் என்னும் நற்செய்தி. இந்த நற்செய்தி கிறிஸ்து இயேசுவின் அன்பை ருசித்து பாருங்களேன், அவருடைய அன்பை ருசித்து பாருங்களேன், அதான் அவனுடைய தலைப்பு. இது பெரிய ஒரு பாக்கியம். தேவனுடைய அன்பை ருசித்து பார்க்கணும்னா யாருக்கும் கிடைக்குமா? அவருடைய சமூகத்தில் போய் அவரை தேடி அவரை துதித்து அவரை ஆராதித்து, என் ரட்சிப்பின் தேவனே, என்னிடத்தில் சீக்கிரம் வாரும் ஐயா, என்னை மீட்க வந்த மீட்பரே, என்னை ஆளுகை செய்யும் ஐயா என்று யாரெல்லாம் பாடி அவரை தேடுகிறார்களோ துதிக்கிறார்களோ அவர்களே கிறிஸ்து இயேசுவின் அன்பை ருசித்து மகிழ்கிறவர்கள். அந்த பெரிய பாக்கியம் எல்லாருக்கும் கிடைக்காது. அது தேவன் யார் மேல் இரக்கம் கொண்டாரோ, அன்பு கூர்ந்தாரோ, தாயின் கருவிலே உருவாவதற்கு முன்பாக பெயர் சொல்லி பிரித்து எடுத்து அந்த நித்திய ராஜ்யத்தை சுதந்திரிக் கொள்வதற்கு பரிசுத்தவான் பந்தியில் பங்கு பெறுவதற்கும் முன்குறித்தாரோ அவர்களை கிறிஸ்துவின் அன்பை ருசித்து பார்க்கிறவர்கள். அவர்கள் கட்டளை கற்பனைக்கு முன்பாக என்னாலும் தங்களை ஒப்பு கொடுத்து காத்திருந்து, பரிசுத்தமே பரிசுத்தமே பரிசுத்த ஆவியானவரே, உம் பாதம் பணிகிறோம், உம் நாம் தொழுகிறோம், எங்களை வாசம் பண்ணும், எங்களை நீர் ஆளுகை செய்யும் என்று அவருக்கு முன்பாக ஒப்பு கொடுத்து நிற்கிற அனைவரும் கிறிஸ்து இயேசுவின் அன்பை ருசித்து பார்க்கிறவர்கள். அவர்களுக்கு ஒரு பெரிய கிருபை எப்படி கொடுத்துருக்கோன்னா, தாவீது ராஜா அவருடைய அன்பை ருசி பார்த்தபடியினால் அவருக்கு முன்னால் போய் பாடி ஆடி துதித்தபடியினால் அவருடைய அன்பு எப்படி அப்பட்டது என்று கண்டுகொள்ளப்படுகின்றார். நம்மோடு ஏதோ வார்த்தையாக பேசுகிறார். சங்கீதம் 23வது சங்கீதம் அருமையான ஒரு சங்கீதம் இது. நான் ஜெபம் பண்ணி முடித்த பிறகு கடைசியில் இந்த சங்கீதம் ஒரு வசனங்களாக சொல்லி ஸ்தோத்திரம் துதிபலி செலுத்தி முடிக்கக்கூடிய ஒரு சங்கீதம். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். இவ்வளோ அன்பு கூர்ந்திருக்கார் பார்த்தீங்களா? அவருக்கு முன்பாக நம்ம போய் நம்மை ஒப்பு கொடுத்தபடியினால், தலைகளை தாழ்த்தினபடியினால், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் ஒரு நாள் தாழ்ச்சி அடையேன். நம்மில் கொண்ட அன்பு, அந்த அன்பை ருசித்து பாருங்களேன். நம் மேய்ப்பராயிருக்கிற கர்த்தருடைய அன்பை ருசித்து பாருங்களேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் தண்டையிலே கொண்டு போய் அமர்த்துகிறார். ஆமேன். இந்த புல்லுள்ள இடங்கள் எங்கே இருக்கு? இதோ நம் கரங்களிலே ஜீவப்பும் ஜீவ தண்ணீருமாகிய இந்த வார்த்தையாகிய இந்த வசனத்திலே நம்மளை கொண்டு ஏதோ நல்வழிகளை காண்பித்து, அவருடைய கிருபை இரக்கங்களை காண்பித்து, அவருடைய நீதி நியாயங்கள் நியாயப்பிரமாண கற்பனைகளை நமக்கு காண்பித்து, அவைகளிலே நீங்கள் சத்தியத்தை மேய்ந்து கொள்ளுங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இப்போ சத்தியத்தை மேய்ந்து கொள்ளுங்கள் வந்துட்டா அதான் அந்த புல்லுள்ள இடங்கள் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டை, சமாதானத்தின் தண்ணீர் ஆகிய நீதியின் தண்ணீர் ஆகிய இரக்கம் கிருபை என்னும் தண்ணீர் அண்டையிலே நம்மளை கொண்டு அமர்த்தியிருக்கிறார். அவருடைய அன்பை ருசித்து பாருங்களேன். அவர் என் ஆத்துமாவை தேற்றி அவர் நாமத்தின் நிமித்த என்னை நீதியின் பாதையிலே நடத்துகிறார். ஆமேன். அழுது புலம்பிக் கொண்டிருந்த என் ஆத்துமா, தேவனே என் ஜீவனே என்னை சிருஷ்டித்த என் தேவனே, தேவனே என் ஜீவனே என்னை சிருஷ்டித்த என் தேவனே, தஞ்சம் என்று யாரும் இல்லை, தஞ்சமடைய இடமும் இல்லை, தஞ்சம் என்று யாரும் இல்லை, தஞ்சமடைய இடமும் இல்லை, தேவனே என் ஜீவனே என்னை சிருஷ்டித்த என் தேவனே.
பசியும் பிணியும் நீக்குவாரில்லை, பசியும் பிணியும் விலக்குவாரில்லை, நோயும் தாகமும் தீர்ப்பாரில்லை, பசியும் தாகமும் தீர்ப்பாரில்லை, நோயும் பிணியும் விலக்குவாரில்லை. ஆதரவின்றி அழுத வேளையில் அன்பு செலுத்த அன்பும் இல்லை. தேவனே என் ஜீவனே, என்னை சிருஷ்டித்த என் தேவனே, என்று மாறும் இந்த நிலைமை என்று ஏங்கி தவிக்கும் வேளை, என்று மாறும் இந்த வேளை என்று ஏங்கி தவிக்கும் வேளை, அழைக்கிறார் இயேசு, அழைக்கிறார் இயேசு, அன்பே என் மகனே, அன்பே என் மகளே, அழைக்கிறார் இயேசு, அழைக்கிறார் இயேசு, அருகில் வா என் மகனே என்று, அருகில் வா என் மகளே என்று. ஜீவாப்பம் உனக்கு தருவேன், ஜீவ தண்ணீர் பருகவும் செய்வேன். ஜீவாப்பம் உனக்கு தருவேன், ஜீவ தண்ணீர் பருகவும் செய்வேன். உணவுமாவேன் உடையுமாவேன், உன்னோடிருந்து உன் கூடவே வருவேன். உணவுமாவேன் உடையுமாவேன், உன்னோடிருந்து உன் கூடவே வருவேன். உன்னோடிருந்து உன் கூடவே வருவேன். தஞ்சமாவேன் தாபரமாவேன், தஞ்சமாவேன் தாபரமாவேன், உன்னது நாட்களை வாய்க்கவும் செய்வேன். ஆமேன். என் ஆத்துமாவை தேற்றி, உண்ண உணவு இல்லை, உடுக்க உடை இல்லை, பசியும் புனியும் திருப்பார் இல்லை, நான் யாரிடத்தில் போவேன் என்று அங்கலாய்த்த ஆத்துமாக்கள் அவர் சமூகத்தில் போன கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார். என் ஆத்மாவை தேற்றி அந்த நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதையிலே நடத்துகிறார். அவர்களை போனவர்களுக்கு நீதி இருப்பார். இதோ பாருங்க, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னண்டை வாருங்கள் என்று அழைத்த தேவன், இதோ நான் மரண இருளில் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும், வாதை என்னை சூழ்ந்து கொண்டாலும், துஷ்டர்கள் துன்மார்க்கர் என்னை சுற்றிலும் வேலியடைத்து என்னை துன்புறுத்தினாலும், நான் ஆராதிக்கும் தேவன், என் தொழுது கொள்ளும் தேவன் இதோ என்னோடு கூட இருக்கிறார். நான் மரண இருளில் பள்ளத்தாக்கில் நடந்தால் பொல்லாப்பு பயப்படி இந்த மாதிரி காரியங்கள் எதுக்கு நான் பயப்பட, என் தேவன் என்னோடு கூட இருக்கிறார். அவர் கிருபையும் இரக்கமும் அவருடைய கட்டளையும் கிருபையுமாக அவருடைய சமூகம் எனக்கு முன்பாக கடந்து செல்லும். அவருடைய அன்பை நான் என்னால் ருசி பார்ப்பேன். என் சத்துருக்களுக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி, ஆமென், ஒரு பரிசுத்த ஓய்வு நாளிலும், இதோ நாம் நியமித்திருக்க ஒவ்வொரு ஆராதனை நாளிலும் இந்த நம்மை சுற்றி இருக்க இந்த வாதை துஷ்டன் துன்மார்க்கன் தேசத்தை ஆளுகிற பொல்லாங்கனுடைய இதோ அவர்களுக்கு முன்பாக எப்பொழுது கர்ச்சிக்கிற சிங்கமாக பட்சிக்கிற ஓநாய்களாக இருக்கிற இந்த துஷ்டர்கள் துன்மார்க்கம் மத்தியிலே எனக்கு ஒரு என்று ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி ஏற்படுத்தி அந்த பந்தியை நாம் பலிபீடம், அதே நம் சபை, அந்த சபைக்குள்ளாக நம்மளை பந்தியை ஏற்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறார். அப்படி அன்பை ருசித்து பாருங்களேன். என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறார், என் பாத்திரம் நிரம்பி. அந்த பரிசுத்த ஆவியினால், அந்த பரிசுத்த தைலத்தினால், அந்த பரிசுத்த ஆவியானவர் நிரம்பி என் பாத்திரம் அவருக்கும் முன்பாக நான் தொழுது கொண்டு நிற்கிறேன் அப்படின்னா, துதித்து ஆராதித்து கொண்டு நிற்கிறேன் அப்படின்னு என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை சொல்லிக்கொள்ள என் தேவனுடைய அழைப்புக்கு முன்பாக நிற்பேன். அவருடைய கட்டளை கிருபைக்கு முன்பாக நிற்பேன். ஜீவனே, என் ஜீவனே, ஜீவனுள்ள என் தேவனே, என்னை சிருஷ்டித்து உருவாக்கின தெய்வம் நீர் அல்லவா? என்னை அழைத்த நோக்கத்தை நீர் வெளிப்படுத்தின தெய்வம் நீர் அல்லவா? நன்மை என்ற எனக்கு அறிவித்த தெய்வம் நீர் அல்லவா? என் தேவை என்ற நீர் உணர்ந்திருக்கிறேன், அறிந்திருக்கிறேன் என்று அடிமைக்கு உணர்த்தின தேவன் அல்லவா? உம்முடைய அன்பை நான் ருசித்து மகிழ ஜீவன் உள்ள நாளெல்லாம் நன்மை கிருபையை என்ன சொல்லிக்கொள்ள என் தேவனுடைய வீட்டிலே, என் மீட்பவருடைய வீட்டிலே, என்னை இருளை நீக்கி ஒளியாக எழுந்து பிரகாசிக்க பண்ண சர்வமுள்ள தேவனுடைய வீட்டிலே என் நாளும் நிறைவேற்றியிருப்பேன். அவருடைய ஆலயத்துக்கு என் நாளும் ஓடுவேன். பலிபீடத்திலே தீர்க்கதரிசி போதகர்கள் உபதேசித்தார்கள், பரிசுத்தவான்கள்.
வார்த்தை கேட்பதற்கு அவர் பலிபீடத்திலே எந்த நாள் ஓடுவேன். அவருடைய அன்பை ருசித்து பாருங்களேன். பலிபீடத்திலே போய் தேவனுடைய வார்த்தை வெளிப்படும். அவருடைய அன்பை ருசித்து பாருங்களேன். அவருடைய இரக்கம், அன்பு, நீடிய சாந்தம், பொறுமை என்ன என்று ருசித்து பாருங்களேன். அப்படி போவங்கிட்ட அவர் பேசுகிறார் பாருங்க. போனவங்க போய் ஒப்புக்கூடாது. ஒரு அன்பை ருசி பார்க்க பார்த்தவங்க, ருசி பார்க்க போனவங்க 22வது சங்கீதம் 22வது அதிகாரத்தில், மகா சபையிலே நான் உம்மை துதிப்பேன். அவருடைய அன்பை ருசி பார்த்த பிறகு அந்த தேனிலும் தேன் கொண்டிருந்து ஒழுகும் தெளிதேனாகிய அவருடைய அன்பை, அவருடைய வசனத்தை, அவருடைய சத்தியத்தை ருசி பார்த்த பிறகு மகா சபையிலே நான் உம்மை துதிப்பேன். அவருக்கு பயப்படுகிறவர்களுக்கு முன்பாக என் பொருத்தனைகளை செலுத்துவேன். அந்த நித்திய ராஜ்யம் ஒன்றே என்னுடைய பங்காக இருக்க வேண்டும். நான் வலதோ இடதோ விலகி செல்லாமல் உம்முடைய நித்திய ராஜ்யத்துக்கு நேராக என்னாலும் என் தலைகளை தாழ்த்துவேன் என்று அவர்களுக்கு முன்பாக, பயப்படுகிறவர்களுக்கு முன்பாக நானும் அவர்களோடு சேர்ந்து நான் என் பொருத்தனையை செலுத்துவேன். அவருடைய அன்பை ருசித்து பாருங்கள். ருசித்து பார்த்தவர்களை பாருங்கள், எப்படி போய் நிற்கிறது. சாந்த குணம் உள்ளவர்கள் புசித்து திருப்தி அடைவார்கள். அந்த அன்பை ருசித்தவர்கள், கிறிஸ்து இயேசுவினுடைய இரக்கம், அன்பு, சந்தோஷ, சமாதானத்தை ருசி பார்த்தவர்கள், சாந்த குணம், பொறுமையின் ஆவி, பிறரைக்கு காரியம் இல்லாமல் குற்றப்படுத்திக்க, பிறரை காயப்படுத்திக்கிறேன், அவசியம் இல்லாமல் வார்த்தைகளை இதோ பிரயோகிக்காமல் என் தேவனுடைய சமூகத்திலே மட்டும் பாடித்து தொழுது கொண்டு என்னுடைய கால்கள் அந்த பந்தய போடுவனை நோக்கி விரைந்து போய்கொண்டு அவர்கள் சார்ந்து. சிலர் கடுமையான வார்த்தைகளால் பேசுவார், சிலர் நவமான வார்த்தைகளால் வசனிப்பார். இது இந்த நவமான வார்த்தைகளால் வசனிப்பவர்களை சாந்த குணமுள்ளவர்கள், இனிமையானவர்கள், பொறுமையின் ஆவியுடையவர்கள், அமைதியின் ஆவியுடையவர்கள், திதித்திப்பான வார்த்தைகளை வெளிப்படுத்துகிறார். அவர்களுடைய சாந்த குணம் உள்ளவர்கள் புசித்து திருப்தி அடைவார்கள். கர்த்தரை தேடியவர்கள் அவரை துதிப்பார்கள். கர்த்தரை தேடியவர்கள், அவருடைய அன்பை ருசித்து பார்த்தவர்கள் அவரை தேடி அவரை துதிப்பார்கள். உங்கள் இருதயம் என்றென்றைக்கும் வாழும். உங்கள் இருதயம் கர்த்தருக்குள், அவர் அன்பை ருசித்த அந்த அன்புக்குள் உங்கள் இருதயம் என்றென்றும் வாழும்.
இதான் கர்த்தருடைய அன்பை ருசித்து பாருங்களேன். என் சொந்தமே, ஏதோ இந்த வேளையில் இந்த அடிமை நம் அருமை இரட்சகரும் மீட்பருமாகிய கிறிஸ்து இயேசுவின் அன்பை ருசித்து பார்த்து கொண்டிருக்கிறபடியினால், பாடிக்கொண்டு துதித்து கொண்டு தொழுது கொண்டு அவருடைய சமூகத்திலே காத்து கொண்டிருக்கிறபடியினால் அடிமை மகிழ்ந்து கொண்டிருக்கிறேன். சமான பாத்திரனாக இருக்கிறேன். அவருடைய அன்பை எப்பொழுதும் ருசித்து கொண்டே இருக்கிறேன். இந்த மகா பெரிதான கிருபையை நீங்களும் பெற்றுக்கொள்ள தேவன் கரத்திலே அடிமையை ஒப்பு கொடுத்து உங்களையும் ஒப்பு கொடுக்கிறேன். தேவன் தாமே நம் அனைவரையும் அவருடைய அன்பை ருசித்து பார்க்க நம்ம ஒவ்வொருவருக்கும் வாசம் பண்ணுவாராக. ஆமென், ஆமென், ஆமென்.